38 வருடமாய் பெதஸ்தா குளத்தருகே அந்த இடத்துல ஒரு மனிதன் எழும்ப முடியாதவனாய் படுக்கையிலே இருக்கின்றான், நெடுநாளாய் இருக்கின்றார். 38 நாட்கள் அல்ல, 38 வருடங்கள் என்று நினைத்தால் எவ்வளோ கடந்த ஒரு பெரிய ஒரு நாட்கள். அப்போ நெடுநாளாய் காத்திருந்து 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 வாழ்க்கையை வெறுத்து விட்டது. நம்ம வாழ்க்கையில ரொம்ப நாளா காத்திருந்தா என்ன நினைக்கும்? இனி இப்படியே வாழ்ந்துட்டு போலாம். இப்போ உங்களுக்கு டெய்லி உங்க வாழ்க்கையில கால் வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நாளா ஜெபிப்பீங்க, கொஞ்ச நாளா மருந்தெல்லாம் வாங்குவீங்க, சரியாகலைன்னா என்ன சொல்லுவீங்க? இது சாகுறது வரைக்கும் இப்படிதான் இருக்கும் போல, இனி இப்படியே வாழ்ந்துட்டு போறேன். அநேக நான் இந்த வார்த்தைகளை சொல்லி கேட்டிருக்கிறேன். இனி இப்படிதான் இருக்கும் போல, நான் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன். அப்ப அந்த 38 வருஷமாய் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்ன தெரியுமா? இப்ப எப்படாவது ஒரு தூதன் வந்து கலக்குவான், அந்த இடத்துல முந்தி போறவங்க போய் முங்கிட்டு எழும்பும் போது எல்லாரும் சுகமாக்கப்படுவாங்க, என்ன கொண்டு விடுறதுக்கும் ஒருத்தரும் இல்ல, நான் இங்கதான் படுத்திருக்கிறேன், என்னால எழும்பி போகவும் முடியாது, நான் இனி இப்படிதான் படுக்கணும் போல, யாரும் வரப்போறதில்லை, என்னை தூக்கி விடுறதுக்கும் ஒருத்தரும் இல்ல, நான் பழகிக்கிறேன், இந்த படுக்கை தான் எனக்கு இனி சாவுறது வரைக்கும் நிலைமைன்னு சொல்லிட்டு தான் படுத்திருந்தார். ஆனால் அங்கே இயேசு போனார். அல்லேலூயா. இப்படியேதான் வாழணும்னு ஒரு நிலைமைக்குள்ள ஒரு மனுஷன் போன நேரத்தில் எதிர்பாராத விதமா இயேசு அங்கே போகின்றார். அவர் கேட்டார், அவனுடைய மனநிலைமை புரிந்தது, இதுதான் என்னுடைய நிலைமை. அதான் அவர் கேட்டார், நீ சுகமாக விரும்புகிறாயான்னு ஒரு கொஸ்டினை கேட்டார். அப்ப அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? விருப்பம் இல்லாமையா இருந்தேன், இத்தனை நாட்கள் விரும்பினேன், ஒருத்தன் கூட எனக்கு உதவல, நீங்க வந்து ஒரு வார்த்தையை கேட்டு எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, விரும்புறான் அப்பான்னு சொன்ன உடனே எல்லாருமே குளத்துக்குள்ள இறங்கிதான் சுகத்தை பெற்றாங்க. ஆனா அந்த மனுஷன் டைரக்டா அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையினால படுக்கையை எடுத்துக்கொண்டு போன்னு சொன்ன உடனே குளத்துக்குள்ள இறக்காமலேயே இயேசு எழும்பி நடக்க வச்சாரு. அல்லேலூயா. நெடுநாளாய் காத்திருக்கிறதற்கான பலன் வந்து எல்லோருக்கும் நடப்பது போல இருக்காது, அது வித்தியாசமானதாக இருக்கும். அது மற்றவர்களுடைய பார்வைக்கும் செவிகளுக்கும் கேட்கிற பொழுது அது ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை உருவாக்குகின்றதாக இருக்கும். எல்லா ஜனங்களும் திரும்பி பார்க்கிற ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக அமையும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் நெடுநாளாய் காத்திருக்கும் பொழுது நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்புகிறது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும்.